அங்கலே ஏய் என்ன மாமா யோ வோ என்ன பாறியா வோ இன்னா வேடோம் இது என்ன வேடோம் இதுவோ தவ

பொருளாசை பொண்ணாசை மறந்துடுவேன் அந்த விஷயத்துல ரெண்டு பேருக்கும் இருவருக்கும் ஒத்து போகும் ஒத்து போதும் இருந்து நம்ம பிறந்ததுல அந்த ஒரு குணம்தான் நம்ம இருவருக்கும் ஒத்துமையா இருக்கும் சொல்ல வச்சியா

இவ்வளவு நேரமாக உன்னிடத்திலே பெண் ஆசை இருக்கிறதா இல்லையா என்று கொஞ்சம் சற்று நேரம் கொஞ்சமா விளையாடி விளையாடி பரிசோதித்து பார்த்தேன் உன் மனோபாவத்தை அறிந்தேன் என் மனோபாவத்தை அறிய வேண்டும் பெண் ஆசை இந்த உன்னுடைய மனமாகப்பட்டது பெண் மீது செல்கிறதா இல்லை ஒரே மனதாக சிவபெருமானை நோக்கி மனமாக செல்கிறதா என்று நானே ஒரு பெண்ணுடைய உருவத்தில் வந்து இவ்வளவு நேரம் உன்னிடத்துல ஆடி பாடி விளையாடி பரிசோதித்து பார்க்கலாம் அப்படி என்றால் என் மனமானது எப்படி இருக்கிறது மாமா உன்னுடைய மனமாக பட்டது சிற்றின்பத்தில் அகப்படாமல் பேரின்பத்தையே நாடி செல்கிறது பேரின்பத்தையே நாடி செல்கிறது உன்னுடைய மனம் வாம் சிவாய நமக என்ற திருமந்திரத்தை உச்சரித்துக் கொண்டே உன்னுடைய மனமாகனது இருக்கின்றது பெண்மோகம் இல்லை அறவே இல்லை மாமா அப்படி என்றால் உன் ஆசீர்வாதம் இழைக்க வேண்டும் மாமா உன்னை மறந்து வந்ததால் என்னை மன்னிக்க வேண்டும் அப்படியா தாயாது என்னை துன்புறுத்தியதால் இந்த நிலை